ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பானைக்கு தாங்க தைக்க போகிறோம். ஏற்கனவே நான் அளவு பார்த்து வெட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழுத்து பீஸை அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே வச்சு தைக்கும் பொழுது இது நேர் பீஸில் நம்ம கழுத்து பீஸ் தைச்சனால ஒரு மூணு ஃப்ளீட்டு வந்து வச்சு தைச்சிங்கனாதே உங்களுக்கு வந்து அந்த ரவுண்டு வந்து அழகான ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு அரை இன்ச்சு பிசுறு விட்டு இந்த மாதிரி நம்ம கழுத்து பீஸை ஃபுல்லாகவே தச்சு எடுத்துடலாம். பானைக்கு கிட்ட வரும்போது மட்டும் அந்த மூளை வந்து கரெக்டாக வர்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறலாம். சதுரப்படையாக வரணும், டா ஷேப்புக்கு வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கங்க. நம்மளுக்கு வந்து பாக்கழுத்துலேயே அந்த ஷேப் வந்து தெரிஞ்சாதே நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து அழகாக சூப்பராக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தச்சு எடுத்துடலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு வளைவுலையும் பார்த்திங்கன்னா மூணு ஃப்ளீட் வச்சு தச்சுருவோங்க. மூணு வச்சு தைச்சாலே போதும், நம்மளுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு அரை இன்ச்சுக்கு பிசுறு விட்டுட்டு அதை மடக்கி அதை கெட்டி தையல் போட்டு நம்ம தச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து குட்டி குட்டியாக தையலில் படாமல் கட் பண்ணோம்னாதே நம்மளுக்கு ஷேப் வந்து கிடைக்கும். பானைக்குக்கிட்டே அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ரவுண்டுலேயும் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் போல் தையலில் படாமல் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிசுறை மேலே வச்சே ஒரு படிமான தையல் நம்ம போட்டு வரணும் ஃபுல்லாகவே. நான் வந்து எப்போதுமே லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து இந்த மாதிரி தனியாகவே பீஸ் கொடுத்து தான் நான் தைப்பேன். கழுத்து எப்போதுமே இந்த மாதிரி தைச்சாதே உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதிலே நீங்கள் தைச்சிங்கன்னா அவ்வளோக்கா நல்லா இருக்காது. டிசைன் கழுத்து மட்டும்தான் நான் அதிலேயே தைச்சி திருப்புவேன். மற்றபடி லைனிங் ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து தனியாக துணி கொடுத்து தைச்சாதே ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம தையல் போட்டு முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிசுறை வந்து உள்ளே மடக்கி நம்ம ஓரத்துலேயே அழகாக தையல் போட்டே வரணும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தைச்சோம்னா ஹெம்மிங் பண்ண தேவையில்லை. இது லைஃப் லாங் இந்த தையல் வந்து உழைக்கக்கூடியது. இந்த சைடு பார்த்திங்கன்னா தேனி திண்டுக்கல் சைடெலாம் இந்த மாதிரி டபுள் தையல் தான் போடுவாங்க. ஆனால் சில எல்லா ஊர்லேயும் பார்த்திங்கன்னா இந்த டபுள் தையல் வந்து போடுறாங்க. இது ரொம்பவே அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு வேலையுமே மிச்சமாகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூப்பராக நீட்டாகவே தைச்சி வந்துக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதிலே பார்த்திங்கன்னா கழுத்து ஃபஸ்ட்டு தையல் தைக்கும் போதே நம்ம வந்து கொக்கி பட்டி இருக்குது பாருங்களேன், வி மாதிரி தைச்சி எடுத்துடலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு we பட்டிக்கு சென்டரில் மட்டும் தையல் போட்டுட்டு கழுத்தில் ஃபஸ்ட்டு தையல் தைக்கும் பொழுதே இந்த வி பட்டியை நம்ம தைச்சி முடிச்சுக்கிறலாம்.
இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொக்கி வைக்கிற வேலை மிச்சமாகும். நம்ம வர்ற கஸ்டமர்கிட்ட கேட்கணும், உங்களுக்கு வந்து வளையம் வைக்கட்டுமா இல்லை வீப்பெட்டி வைக்கட்டுமான்னு கேட்டுக்கணும். அவங்க வந்து என்ன மாதிரி தைக்க சொல்கிறாங்களோ அதே மாதிரியே நம்ம தைச்சி கொடுக்கலாம். வீப்பெட்டி இதிலே தைச்சிங்கன்னா நம்ம ஒன் சைடு மட்டும் கொக்கி வைக்கிற வேலை மிச்சமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தையல் வந்து அழகுக்காக போடுறது. இது வந்து கால் இன்ச்சு தையல் விட்டு அழகாக நீட்டாக போட்டுகிட்டே வந்தோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க இந்த தையல். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தையல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா பேர் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வச்சுருக்கீங்க. Okay, bye.